ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் வீட்டு செல்ஃபில் இந்த செங்குருவி கூடு கட்டியிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், ஈரமான மண் எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ அழகாக கூடு கட்டுது ஃப்ரெண்ட்ஸ். மேஸ்திரி கூட இப்படி பண்ண மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக கூடு கட்டுது பாருங்கள். என்ன பண்ணுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த புழுவு என்னத்துக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், வச்சிருச்சு. அங்கே பாருங்கள், வச்சிச்சு உள்ள. நெக்ஸ்ட்டு ஷேப் எப்படி கொண்டு இது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த செங்குருவி நம்ம வீட்டில் கூடு கட்டினா அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் கூடு கட்டினா நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடு கட்டி முடிஞ்சிடுச்சு. எப்படி ஷேப் கொண்டு வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல கூடு. நெக்ஸ்ட்டு இவங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அங்கிள் கை தட்டி தட்டுறாங்க. அவங்க எப்படி வராங்க பாருங்கள், ஆர்மி ஃபோர்ஸ்க்கு போகிற மாதிரியே இருக்காங்கல்ல, போருக்கு போகிற மாதிரியே இருக்காங்களே. இவங்க மட்டும் நம்ம வீட்டில் கூடு கட்டினாங்க கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவங்க விஷக்குருவி ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பாருங்க, கூ கொடுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குல்ல, பார்க்கவே பயமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, பார்க்கவே பயமாக இருக்காங்க பாருங்க. அது கொடுக்க பாருங்க, பபுள்ஸை பாருங்க, அந்த பபுளை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. அந்த கொடுக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்கு. பபுள் எப்படி வருது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. பார்க்கவே பயமாக, நேரில் பார்த்தா அவ்வளோதான் பயமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையை காப்போம், இயற்கையை நேசிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. N video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.